ஸோ நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க, கால் பண்ணி கேட்டாங்க, உங்ககிட்ட வந்து நாட்டு விதைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்கிட்ட நாட்டு விதைகள் வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் நான் வந்து எங்கே வாங்குறேன் அப்படின்னா, Namakkal இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனந்த் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து வீட்டிலே வந்துட்டு பாரம்பரிய விதைகளை வந்து சேகரித்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்காரு. அது எப்படி கொடுக்குறாருன்னா, டோர் டெலிவரி வந்து போஸ்ட் மூலியமாகவும் பண்ணுறாரு, இன்னொன்று வந்து கொரியர் மூலியமாகவும் பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு ஆப்ஷன் பண்ணிகிட்ருக்காரு. வேறு எதாவது என்ன பண்ணுறாருங்கிறது தெரியல. அதே சமயம் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி Namakkal இல் வந்து போய் எங்கே கேட்டிங்கனாலும் அவரோட அடையாளம் வந்து ஆனந்த் சொல்லிங்கன்னா கேட்டால் தெரியாது. Uzhavar Anand அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா Namakkal வந்துட்டு அவரை தெரியாத ஆட்களே கிடையாது. அந்தளவுக்கு வந்து இன்றைக்கி Uzhavar Anand அப்படிங்கிற ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணி இன்றைக்கி பாரம்பரிய விதைகள் வந்து சேகரிக்கல ஒரு சிறந்த ஒரு மனிதனை இன்றைக்கி வந்து பண்ணிகிட்ருக்காரு. நான் அவர்கிட்ட தான் வந்து விதைகள் வாங்கினேன். எனக்கு வந்து போஸ்ட் மூலிமா அனுப்பிச்சி விட சொன்னேன், வீட்டுக்கு வந்து கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அவரோட அட்ரஸ் பார்த்திங்க அப்படின்னா Uzhavar Anand ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு. 11B Sellandiamman கோயில் street, near Anjaneyar temple, Namakkal district போட்டு பின்கோடெலாம் கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அட்ரஸ்ஸு. ரிஜிஸ்டர் போஸ்ட் 3838ங்கிறது போஸ்ட் நம்பர் இருக்குது, அதாவது பண்ணக்கூடிய நம்பர். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு, என்னோடய பேர், என்னோடய அட்ரஸ்ஸு, எந்த தாலுக்கா, டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காரு. அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு thank you and supporting for us அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த போஸ்ட்லேருந்து வந்த ஒரு அந்த ஸ்கேன் நம்பர்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்தியன் போஸ்ட்னு போட்டிருக்கு. Okay fine. நான் வந்துட்டு நிறைய விதைகள் வந்து ஒரு 10 விதமான விதைகள் வந்து கேட்டிருந்தேன். அவர் வந்துட்டு 2 டேஸில் அனுப்பிச்சிட்டார். நான் இன்றைக்கி மதியம் ஆர்டர் பண்ணுறேன்னா 2 டேஸ்க்குள்ளேயே வந்துடுச்சு. இது வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. யாருக்காவது விதை வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். அதே மாதிரி இவர் வந்துட்டு வெப்சைட்டும் வச்சுருக்காரு, விதைகள் வந்து கொடுக்கறதுக்கான வெப்சைட்டும் வச்சுருக்காரு. நீங்கள் வந்துட்டு வெப்சைட்லேயும் பார்த்துட்டு என்னென்ன உங்களுக்கு விதை வேணுமோ எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி மரங்களும் சப்ளை பண்ணுறாரு. அதாவது இவர் வந்து வெறும் பாரம்பரிய நாட்டு விதைகள் மட்டும் சேகரிக்கிறது இல்லாமல் மரங்களும் வந்துட்டு கொடுத்துட்ருக்காரு. க்ரோ பேக்ஸ் கொடுக்குறாரு. எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே, பாக்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய வகையில் தான் வந்துட்டு பேக்கிங் பண்ணி அமைச்சிருக்காரு. அதுக்கு பாக்ஸுக்குள்ளே தனித்தனியாக இருக்கு எல்லாமே. பார்த்திங்கன்னா இதுதான் அவர் பேக் பண்ணி அமைச்சிருக்க பாக்ஸு. இது வந்துட்டு அவருடைய எப்பயுமே இந்த துணி வந்துட்டு எல்லாம் இந்த பேக் வந்து எல்லாத்துக்குமே கொடுப்பார். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். இவர் நேரில் சந்திச்சப்பையும் இந்த பேக் வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்தாரு. அதே சமயம் கொத்தமல்லி விதை வந்து ஃப்ரீயாக கொடுத்தாரு. இவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, Uzhavar Anand மரபு காய்கறி விதைகள் அப்படின்னு சொல்லி போட்டு லோகோ போட்டு பவர்டு பை ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இது வந்து அவருடைய வெப்சைட்டு லிங்க்கு. இது வந்துட்டு அவர் ஃபேஸ்புக் ஐடி, இது அவருடைய கான்டாக்டு. பேக் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இந்த காடா துணியில் கொடுத்துருக்காங்க. இவர் அதேமாதிரி இவர் வந்துட்டு அணியக்கூடிய அந்த ஷர்ட்டு வேஷ்டியில் வந்துட்டு எப்பயுமே வந்து இந்த பாரம்பரியமாக நெய்யக்கூடிய அந்த காடா துணியில் நெய்யக்கூடிய இதில் தான் வந்து போடுவார்னு நினைக்கிறேன். அப்படி தான் கேள்விப்பட்டேன். Okay fine. இது வந்து பார்த்திங்கன்னா விதை அமைச்சிருக்காரு. இது என்ன விதைன்னா, சிகப்பு பூசணி, பீக்கங்காய், தர்பூசணி, வெள்ளரி, புடலங்காய், அவரைக்காய், நீட்ட சுரக்காய், பாவக்காய், இது சுரக்காய், குண்டு சுரக்காய், இது வந்து கொத்தவரை, அதாவது கொத்தவரங்கன்னு சொல்லுவோம். இது வந்து நான் கேட்டிருந்த விதைகள் தான் அமைச்சிருக்காரு. பார்த்திங்கன்னா இதுதான் பேக்கிங் சூப்பராக பண்ணி அமைச்சிருக்காரு. இதுலேயுமே பார்த்திங்கன்னா லோகோஸ்லாம் கொடுத்துருக்காரு. இவரோட இந்த பேக்கிங்லேயுமே சரி லோகோஸ் கொடுத்துருக்காரு. யாருக்காவது உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நாட்டு விதைகள் வேணும், இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்துட்டு ஹைப்ரிட் காய், அதாவது காய்கள் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி பாரம்பரிய நாட்டு விதைகளை வந்துட்டு விதைச்சி அதில் வர காய்கறியை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பேர் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு எங்கே போய் வந்துட்டு இந்த மாதிரி விதைகள் வாங்குறது அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு நிறைய பேர் இன்றைக்கி அந்த மரபு காய்கறி விதைகளை சேகரிக்கல நிறைய பேர் வந்துட்டு ஆர்வம் காட்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி தெரியலனா கூட பசுமை விகடன் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே போடுவாங்க. மாதத்துக்கு 2 புக்கு வரும். அதேமாதிரி மண் வாசனை 2 வரும், மாதத்துக்கு 4 புக்கு. அதை கூட வாங்கி ரெஃபர் பண்ணுங்கள். அதில் கான்டாக்ட்ஸ்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கொரியருக்கு போட்டு விட்ருவாங்க. அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணி கேட்பாங்க, அதேமாதிரி கால் பண்ணி கேட்பாங்க. எல்லா சர்வீஸும் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்துட்டு கொரியர் வேணுமா இல்லை வந்துட்டு டோர் டெலிவரி போஸ்ட்டில் போட்டுணுமா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி இந்த விதைகள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். 10 ரூபா ஒன்று, இல்லைனா 20 ரூபா. சில காய்கறிகளை பொறுத்து சில விதைகள் 10 ரூபா, சில விதைகள் வந்துட்டு 20 ரூபா. இது வந்து சூப்பராக பேக்கிங் பண்ணி நல்லா அமைச்சிருக்காரு. இது இப்போ கட் பண்ணி விதைகளை பார்க்கலாம்.
இப்போ பாவக்காய் பார்க்கலாம். அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் பாரம்பரிய விதைகள். இது வந்துட்டு பூசணிக்காய். ஓகே, ஸோ இது வந்துட்டு குண்டு சுரக்காய், இதனுடைய விதை. ஓகே, இது வந்து குண்டு சுரக்காய். இந்த விதை வந்துட்டு தர்பூசணி. இது பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இதுவுமே எல்லாமே பாரம்பரிய நாட்டு விதைகள் தான், ஹைப்ரிட் காய் கிடையாது. இதுவுமே நாட்டு விதைகள் தான் நான் கேட்டு வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு அவரைக்காய். இவர் வந்து கோழி அவரைன்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்த அவரைக்காய். இது வந்துட்டு பீக்கங்காய். இது வந்து நீட்ட சுரக்காய். இது கொத்தவரை. இது வந்து கொத்தவரங்காய். ஸோ இவர் பார்த்திங்கன்னா இவர் பண்ணக்கூடிய இந்த பேக்கிங்லேயுமே சரி, இவரோட அந்த கோட்ஸ், அந்த என்னது Uzhavar Anand மரபு காய்கறி விதைகள்ங்கிறதும், இவருடைய லோகோ, இந்த designs Uzhavar Anand powered by farmers and விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை அப்படிங்கிற ஒரு கோட்டும், அதே மாதிரி அவரோட வெப்சைட் கொடுத்துருக்காரு, ஃபேஸ்புக் ஐடி, கான்டாக்ட் கொடுத்துருக்காரு. இது மாதிரி வந்துட்டு அந்த பேக்கிங்லேயுமே கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்துட்டு இன்றைக்கி கொடுக்குறாங்க, இந்த பாலித்தீன் கவரில் போட்டு பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இருந்தாலும் இவர் வந்துட்டு எல்லாத்துலேயுமே ஒரு சிறந்த முறையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காரு. இந்த விதை பார்த்திங்கன்னா வெள்ளரி. இந்த விதை வந்துட்டு புடலை.